ಜಸ್ಟ್ 10 ಸೆಂಟಿಮೀಟರ್ ಮಾತ್ರ ಇದೆ.
ಹಸು ಹೆಸರೇನು?
ಇನ್ನು ಹೆಸರನ್ನೇ ಇಟ್ಟಿಲ್ಲ. ಈ ಪುಟ್ಟ ಹಸುವಿಗೆ ಒಂದು ಚೆನ್ನಾಗಿರೋ ಹೆಸರು ನೀವು ಇಡಿ.
உள்ளங்கையில் கன்று குட்டி. இது போல நீங்க பார்த்திருக்கீங்களா? இது உண்மையான காணொளிதானா?
ಪ್ರಪಂಚದಲ್ಲೇ ಅತಿ ಸಣ್ಣ ಕರು ನನ್ನ ಕೈಯಲ್ಲಿ ಇದೆ ನೋಡಿ ಗೆಳೆಯರೆ. ಜಸ್ಟ್ 10 ಸೆಂಟಿಮೀಟರ್ ಮಾತ್ರ ಇದೆ.
இது போன்ற மாடு வகை எந்த வகையை சேர்ந்தது? ஆச்சரியமாக வெளியிடப்பட்டிருக்கும் காணொளி பிஷ்ம்சி ஜலாகர் என்கிற இன்ஸ்டா பக்கத்தில்தான் இந்த ஆச்சரியப்படத்தக்க காணொளி வெளியிடப்பட்டிருக்கிறது. பொதுவாக புங்கனூர் வகை குட்டை மாடுகள் என்று அழைக்கப்படக்கூடிய ஆந்திர மாநிலத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த வகை குள்ள மாடுகள் இனத்தை சேர்ந்தவை அதிகமாகவே அங்கு காணப்படுகிறது. அதிக எதிர்ப்பு சக்தி ஆற்றலுடன் அந்த வகை மாடுகள் புங்கனூர் மாடுகள் என்று அழைக்கப்படுகின்றன. இவற்றின் கன்றுக்குட்டிகள் உலகிலேயே மிகவும் குறைந்த எடையிலும் சிறிய அளவிலும் இருக்கும் என்று வரலாறுகள் பதிவிடுகின்றன. கேரளாவை சேர்ந்த வெச்சூர் இன மாடுகளும் இந்த வகையை சார்ந்தது. அதன் குட்டிகள் மிகவும் சிறியதாக இருக்கும் என்றும் உலகிலேயே சிறிய வகை கன்றுக்குட்டி அந்த இனத்தில் பிறந்திருக்கிறது என்றெல்லாம் செய்திகள் இருக்கின்றன. ஆனால் இந்த காணொளியில் உள்ளங்கையில் இந்த கன்றுக்குட்டியை அவர் தாங்கி இருக்கக்கூடிய காட்சி மிகவும் ஆச்சரியப்படுத்துகிறது. தற்போது ஏற்கனவே பல AI காணொளிகளும் பகிரப்பட்டு வரும் நிலையில் இது உண்மையான காணொளி போன்று இருப்பதால் ஆச்சரியப்படத்தக்கதாய் பார்க்கப்பட்டு வருகிறது. இது AI காணொளி என உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பிஹைண்ட் வுட்ஸ் நியூஸ் வாட்ஸ்அப் சேனலுடன் இணைந்திருங்கள்.
பிஹைண்ட் வுட்ஸ் பெருமையுடன் தயாரித்து வழங்கும் மூன் வாக் மியூசிக்கல் நைட் ஜனவரி 4 ஞாயிறு மாலை 4 மணி அளவில் சத்யபாமா யூனிவர்சிட்டி சென்னையில் நடைபெறவுள்ளது. உங்கள் டிக்கெட்ஸை book my show, district ticket 9 மற்றும் கின் ஆப்களில் ஆர் ஸ்கிரீன்ல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் வெப்சைட் மூலமாக புக் செய்வோம்.
See you there.